காலைதோறும் புதியவை. நான் உம்மை விடுகிறதில்லை. ஜூலை இருபது. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போக விடேன் என்றான். ஆதியாகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி ஆறு. மனிதர்களாகிய நமக்கு அநேக பிரச்சனைகள் வாழ்க்கையில் நேரிடுகிறது. சில பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்கிறோம். ஆனால் சில பிரச்சனைகளை மனுஷ சக்திக்கு அப்பாற்பட்டதாய் இருக்கிறது. யாக்கோபுக்கும் அவன் சகோதரனுக்கும் இடையில் பெரிய பிரச்சனை. அவன் சகோதரன் ஏசா அவனை அழிக்கும்படி அவனோடே வரும்போது ஏசாவை சமாதானப்படுத்த பல முயற்சிகளை செய்தான். ஏசாவிடமிருந்து எதிர்பார்த்த காரியம் வராமல் பிரச்சனை பெரிதானது. இனி நம்மால் எதுவும் முடியாது, தேவனிடத்தில் தஞ்சம் புகுவோம் என்று தீர்மானம் பண்ணி தனியே இரவு முழுவதும் யாக்கோபு விடாமல் தூதனை எட்டி பிடித்தான். அவன் தொடை சந்தை தொட்டார். ஆனாலும் அவன் என்னை ஆசீர்வதித்தாலொழிய போக விடமாட்டேன் என்று போராடி ஆசீர்வாதம் பெற்றான். இன்னொரு சம்பவம் வேதத்தில் காணலாம். எலிசாவை விட்டு போகும்போது நான் உம்மை போக விடமாட்டேன் என்று சொல்லி மூன்று முறை எலிசாவை போக விடாமல் தடுத்தான். பெத்தேலுக்கு போய்விடுகிறேன், இங்கேயே இரு என்று எலியா சொல்ல, அதற்கு எலிசா, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். எரிகோ மட்டும் போய் வருகிறேன், இங்கேயே இரு என்று எலியா சொல்ல, எலிசா நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டான். யோர்தான் மட்டும் போய் வருகிறேன், இங்கேயே இரு மறுபடியும் எலியா சொல்ல, எலிசா மறுபடியும் கர்த்தரின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், உம்மை விடமாட்டேன் என்றான். அதற்கு எலியா, உனக்கு நான் சொல்ல வருவது என்ன என்று கேள் என்று எலிசாவிடம் சொல்ல, எலிசா தனக்கு எலியாவிடம் உள்ள ஆவியின் வரம் இரட்டிப்பாய் வேண்டும் என்றான். இப்படி எலிசா விடாமல் போராடி வரத்தை பெற்றான். இன்னொரு சம்பவம், சூனேமியாள் எலிசாவை ஒரு நல்ல தீர்க்கதரிசி என்று வெகுவாக மேல் வீட்டில் அறை கட்டி கொடுத்து வரும்போதெல்லாம் நன்றாக உபசரிப்பாள். எலிசா அவளுக்கு உதவ முன் வந்தபோது தனக்கு குழந்தை இல்லை, மற்றபடி நல்ல வசதியோடு இருக்கிறேன் என்றாள். எலிசா, உனக்கு பிராண உற்பத்தி காலத்தில் ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொன்னான். அதற்கு சூனேமியாள், என் கணவர் வயது சென்றவர், அபத்தம் சொல்ல வேண்டாம் என்றாள். ஆனால் எலிசா சொன்னபடியே அவள் கர்ப்பம் தரித்து உற்ப காலத்தில் ஒரு குமாரனை பெற்றாள்.
பிள்ளை வளர்ந்து வந்தது. ஒரு நாள் தலைவலியால் சுகவீனமடைந்து மரித்து விட்டான். எலிசாவிடம், உன்னை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றாள். எலிசா போய் அவளுடைய மகனை உயிரோடு எழுப்பி கொடுத்தான். வெற்றி பெறும் வரை ஜெபியுங்கள். ஜெபம். பிதாவே, தேவன் தான் தீர்வு என்று முழு நம்பிக்கையோடு போராடி ஜெபித்தால் நிச்சயம் ஆசீர்வாதம் பெறுவோம். ஆமேன்.